ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலக தமிழ் நெறி கழகம் நடத்துகின்ற வீரத்தின் விளை நிலமாக இருந்த வீரமங்கை வேலு நாச்சியினுடைய புகழானது இந்த மண் முழுவதும் எங்கு சென்றும் பரவ வேண்டும் என்ற நோக்கிலே ஒவ்வொரு ஆண்டும் அந்த மங்கையின் வீர வரலாறை வெளி உலகம் புரிந்து கொள்ளுகின்ற வழியிலே சிறப்பானதொரு நிகழ்வை உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய பொது செயலாளர் அவர்கள் தன்னை தன்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற அத்தனை நெறி உலக தமிழ்நெறி கழக அன்பர்களுடன் இணைந்து உலகமெல்லாம் வேலு நாச்சியின் புகழ் பரவ வேண்டும் என்று நோக்கிலே சிறப்பானதொரு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைய நாளில் வீரமங்கையின் வீர வரலாறு ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக திரைப்படம் போல வரலாறு இன்று நம் கண்முன் காட்சி கொடுத்த செய்தியை நாம் அனைவரும் பெரும் மகிழ்வோடு ஏற்று வியந்தோம். ஆனால் இந்த நிகழ்வு காலையில் இருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு பெரியோர்கள் அவரவர்களுடைய துறையில் செய்த சாதனைகளுக்கெல்லாம் விருதுகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் வள்ளல் பெருமான் ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ என்ற வார்த்தையை சொல்லுகிறார். இந்த நிகழ்ச்சியை ஆட்டுவிக்கின்ற சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு அரங்க மேடையும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களும் பலத்த கைதட்டல்களுடன் எழுந்து நின்று அவருக்கு இன்றைய நிகழ்வுக்கு நாமெல்லாம் நன்றி கூறும் வண்ணமாக நமது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி பெரியோர்களே, வணக்கம். வீரமங்கையினுடைய வரலாறு இந்த உலகமெல்லாம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற மாமனிதன் தமிழ், தமிழினுடைய அருமை, தமிழனுடைய பெருமை, தூய தமிழை உலகமெல்லாம் போற்றுகின்ற வகையிலே அவர் பாரதி தாசனுக்கும் இன்னும் தூய தமிழ் வழியிலே வாழ்ந்த பெரியோர்களுக்கும் விழாவினை எடுத்து இந்த உலகமெல்லாம் மகிழத்தக்க வகையிலே மொழியினை உயர்த்தி பிடிக்கின்ற உயர்ந்த மனிதனாக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த வகையிலும் நாம் ஐயமில்லை. அவரை வாழ்த்துகின்ற நிலையில் இருக்கிறோம். மறைமலை அடிகளை தூக்கி பிடிக்கின்ற உயர்ந்த முதல் மனிதன் தமிழ்நாட்டிலேயே நமது சிவலிங்கம் ஐயாதான் பெரியோர்கள்.
அப்படிப்பட்ட அந்த மறைமலை அடிகளுடைய கடந்த கால விழாவினை நடத்துகின்ற பொழுது என்னுடன் அவர் அது குறித்து கருத்துக்களை கேட்கின்ற பொழுது, ஐயாவினுடைய மாணவரே பாசு ஐயா பேரூரில் இருக்கிறார்கள், அவர்களுடைய மகளார் ஞான பூங்கோதை அவர்கள் தொல்காப்பியத்திலே முனைவர் பட்டம் பெற்றவர்கள், பேரூர் கல்லூரியிலே பணியாற்றியவர்கள், அவர்களை அழைத்து வந்து மறைமலை அடிகளுடைய வாழ்ந்த வரலாற்றை கோவையில் அவருடைய அனுபவங்களை திரட்டி செல்கின்ற நிகழ்ச்சியை என் மூலமாக நமது ஐயா அவர்கள் மறைமலை அடிகளுடைய வரலாற்றை நடத்தி காட்டினார்கள். தமிழ் என்ற ஒரு மொழி இருக்கின்ற வரை பாரதிதாசன் என்ற தமிழனை தமிழ் உலகம் பிரிக்கவோ மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒரு பெரும் பேராசான் தான் அந்த புதுவை குயில் பாரதிதாசன். அவனுடைய குடும்ப விளக்கை தமிழென்ற மொழி இருக்கும் வரை மகளாக பிறந்த ஒவ்வொரு மகளும் படிக்க வேண்டும், படிக்காதவர்கள் பெரியவர்களை படித்தவர்களை படித்து கேட்க சொல்ல வேண்டும் என்று பாரதிதாசனை தன்னுடைய நூலிலே சொல்லி செல்கிறார் பெரியோர்கள். அப்படிப்பட்ட பாரதிதாசனை ஒவ்வொரு ஆண்டும் புகழ் மணக்க பெருத்த தமிழ் வரலாற்றை விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நமது ஐயா அவர்கள். அடுத்தபடியாக என்னையும் ஐயாவையும் இணைத்தவர் வள்ளல் பெருமான் மட்டுமே பெரியோர்கள். ஒவ்வொரு ஆண்டும் 5/10 அன்று பெருமானுடைய வள்ளல் பெருமானுடைய வழியிலே சன்மார்க்கத்திலே வருவிக்க உற்ற நாள் என்று அது அழைக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் அந்த நாட்களில் நான் வடலூரில் மட்டும் இருந்து பணி செய்வது வழக்கம். தற்பொழுது ஒரு 4-5 ஆண்டுகளாக அங்கிருக்கின்ற நமது நண்பர்களுடன் தொகையை மட்டும் அனுப்பி அந்த விழாக்களை நடத்தி சொல்ல கடமைப்பட்டு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக நானும் எனது துணைவியாரும் அணையாத அடுப்பிலே 3 நாட்கள் தைப்பூசத்தில் பணியாற்றுகிறது வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது காலப்போக்கிலே அது ஜோதி மைய அறக்கட்டளை என்று உருவாக்கி இன்று நமது சிவகங்கை சீமை செல்வன் தொல்காப்பிய செம்மலை போல தமிழ் செம்மலாக இங்கு அமர்ந்து கம்பனை உலகெல்லாம் எடுத்து சென்று பரப்பிக் கொண்டிருக்கின்ற கண்ணதாசனின் குடும்பத்தைச் சேர்ந்த ரங்கவள்ளியப்பன் போன்ற பெரியோர்களை வைத்து இந்த அமைப்பு மிகச் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. வள்ளல் பெருமான் இந்த உலக மக்களிடம் சொல்லுகின்ற செய்தி இரண்டே இரண்டு செய்திதான் பெரியோர்களே. அவர் எடுத்துக்கொண்டது முதல் பகுதியாக திருமூலர் சொல்லி சென்ற உடலை எடுத்துக்கொள்கிறார். அதிலே உயிரானது ஒளி வடிவத்தில் இறைவனாக வீற்றிருக்கிறார். எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும். உங்களுடைய உடம்பிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற உயிரானது ஒளி வடிவில் உங்களுடைய அப்பனும் அம்மையுமாக இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை நீங்கள் அக வழியிலே உள்நோக்கி உணர்ந்து புரிந்து ஒவ்வொரு இரத்த அணுக்களுக்குள் விளங்கி தங்கி இருக்கின்ற அணுக்களுக்குள் விளங்குகின்ற ஒளியை பிரித்து அதிலே நமது தமிழையா அவர்கள் சொன்னார்களே, அசுத்தங்கள் தினந்தோறும் உள்ளே சென்று கொண்டே இருக்கிறது, அதை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் பெருமான் நமக்கு சொல்லி இருக்கின்ற முதல் கட்டளை. அது இந்திரிய ஒழுக்கம். அடுத்தபடியாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தை வெளியேற்றி விட்டோமானால் நாம் பகுத்தறிவுடைய மனிதனுக்கு தகுதியாகி விடுகிறோம். அது கரண ஒழுக்கம். இந்த இரண்டு ஒழுக்கங்களையும் இணைந்து உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல் எண்ணுகின்ற மனநிலை வருமானால் அது ஜீவ ஒழுக்கம். இந்த மூன்றும் இணைந்து தான் வேறு இறை வேறு என்று இல்லாமல் எப்பொழுதும் மனித உடலில் இருக்கின்ற உயிரானது இறையை நோக்கியே சிந்தித்து இறையாகவே சீவன் சிவமாக இருக்கின்ற நிலைதான் இந்த கரண ஒழுக்கம் ஜீவ ஒழுக்கத்தை எல்லாம் தாண்டி இருக்கின்ற ஆன்ம ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம்தான் ஜீவகாருண்யத்தினுடைய உச்சம். அதுதான் சன்மார்க்கம். பிற உயிர்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவிதான் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லுகின்ற பொழுது உங்களுடன் வருகின்ற செய்தியாக வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கு பிள்ளை சிறு விண்ணப்பம் பெருவிண்ணப்பம் என்று 147 பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பாடல் தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். 147 பாடல்களை படிக்கின்ற பொழுது ஒவ்வொரு உயிரையும் நீங்கள் வணங்குகின்ற மனநிலைக்கு மாறிவிட முடியும். அப்படி நமது ஐயா அவர்கள் எடுத்து சொன்னார்களே, இந்த கடந்த கால முதல்வருடன் இணைந்து ஓமந்தூராருடன் இணைந்து ஒவ்வொரு தைப்பூச நிகழ்வையும் உலகத்தில் சிறப்பாக நடத்தியவர் பசும்பொன் ஐயா அவர்கள்தான். அவர் பல்வேறு அந்த அவரிடம் கொடுக்க முடியாத பாடல்களை எல்லாம் மறைத்து வைத்திருந்தவனிடம் இருந்த பாடலை மனப்பாடமான பாடி அவன் ஓடி வந்து நமது பசும்பொன் ஐயாவினுடைய காலில் விழுந்து திருப்பி அந்த பாடலை கொடுத்த வரலாறெல்லாம் வடலூரில் நடந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த நல்ல வேளையில் இந்த உலக தமிழ்நெறி கழகமானது இந்த உலகத்தில் தமிழோடு வீரத்தையும் வளர்த்தி தமிழனுடைய வீரத்தையும் பசும்பொன் ஐயா காட்டிய ஜீவகாருண்யத்தையும் உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த பெரியோர்களுக்கு நன்றி கூறி கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.